Hello, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காதும் ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் Pile selection காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா விதமான என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சோல் ஃபேமிலிக்கும் என்னுடைய heartful thanks and keep supporting me. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஆஸ் யூஷுவல் Pile selection பண்ணி நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரெடிக்ஷனை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பாசிட்டிவ் அக்டோபர் மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் கமெண்ட் பண்ண முடியலனாலும் thank பண்ணுற விதமாக ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்தராக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இந்த மாதிரி ரீடிங் உங்களுக்கு பர்சனலாக வேணும், பர்சனலாக அக்டோபர் மந்த் எனக்கு என்ன நடக்கும், என்ன மாதிரியான கைடன்ஸ் வேணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் விருப்பம்னா நீங்கள் தாராளமாக டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அண்ட் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்கும் சேனலோட அபவுட்ல இருக்கும். நீங்கள் அங்கே போய் மற்ற கிளைண்ட்ஸோடைய ஃபீட்பேக்ஸ் வந்து தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் வேறு ஏதாவது டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த Intro முடிச்சோடனே நான் உங்களுக்கு Pile selection காட்டுறேன். 3 பைல் டிஸ்பிளே ஆகும். 3 பைலில் எந்த பைலை நீங்கள் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையோ இல்லை ஏஞ்சலையோ நினச்சி ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். So hello pile number 1. இப்போ வந்து நம்ம பைல் நம்பர் 1 யாரெல்லாம் சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான அக்டோபர் மந்த் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். We have 6 of Cups. Oh. So pile number 1, இந்த மந்த் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபருடைய ஒரு மீட்டப் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. எஸ், பிடித்த நபர் உங்களை தேடி வருவாங்க, உங்களை மீட் பண்ண வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அவங்க உங்களை மீட் பண்ண வருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடித்த ரிலேட்டிவோ இல்லை ஃப்ரெண்டோ உங்களை வந்து மீட் பண்ண வந்து வர போறாங்க இந்த அக்டோபர் மந்த் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு மனதளவுல நிறைய ஒரு தைரியம் கிடைக்கும். அண்ட் ஒரு ரெஃப்ரெஷிங் எனர்ஜி கிடைக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. எஸ், கண்டிப்பா ரிலேஷன்ஷிப் பார்ட்னர்ஸ், நீங்க பிரிந்து இருக்கிற ரிலேஷன்ஷிப் பார்ட்னர், அந்த பர்சன், லவ் பர்சன் உங்களை மீட் பண்ண வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒன்னா இருந்துட்டு இருக்கீங்க மேரேஜ் லைஃப்ல அப்படின்னா, ஸோ உங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் கொஞ்சம் நல்லா கீப் அப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அவங்களாவே வந்து உங்ககிட்ட அந்த வந்து சார்ட் அவுட் பண்றதுக்கான முயற்சியில வந்து ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்டே நம்மளுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் சம்மந்தமா தான் வருது. ரிலேஷன்ஷிப் உங்களோட இமோஷன் சார்ந்த விஷயங்களா தான் வருது. ஓகே, அண்ட் இந்த மந்த் நீங்களுமே சில டிராவல் வந்து மேற்கொள்ற மாதிரி இருக்கும். அந்த டிராவலிங் ஆனது உங்களுக்கு ஒரு வித அவேக்னிங்கை கொடுக்கும், சரிங்களா? இது வரைக்கும் யாராவது உங்களை தப்பா ஜட்ஜ் பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ அவங்க பண்ண தப்பு அப்படின்றத உணர்வாங்க. அந்த மாதிரியான ஒரு மந்தா இருக்கும். அண்ட் நீங்க பண்ணக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நியூ லைஃபை கொடுக்கக்கூடிய ஒரு பயணமா அமைய போகுது. ஸோ இது ஒரு மேஜரான ஒரு அவேக்னிங், உங்க லைஃப்ல ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டா இந்த அக்டோபர் மந்த் இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி நீங்க பண்ணக்கூடிய டிராவல் ஆனது அப்படி உங்களுக்கு அமைய இருக்கு. ஸோ இது வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல விதமா தான் இருக்கும். பட் நீங்க ஏதாவது யாருக்காவது தப்பு செஞ்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு சில பேருக்கு வேணா அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆனது மைனஸா கூட அமைய வாய்ப்பு இருக்கு. But more over most of all வந்து நீங்க பண்ண நல்ல காரியங்களால அந்த டேர்னிங் பாயிண்ட் வந்து பாசிட்டிவா தான் மாறும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இமோஷ்னலி நீங்க எந்த அளவுக்கு கொலாப்ஸ்டா இருந்தீங்களோ, என்ன மாயைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்தீங்களோ, என்ன மாதிரியான ஒரு இல்யூஷன் மைண்ட் செட்ல இருந்தீங்களோ, ஸோ அதெல்லாம் வந்து சார்ட் அவுட் ஆக போகுது. உங்களுடைய மைண்ட் செட் வந்து சேஞ்ச் ஆகுறத நீங்க வந்து பாப்பீங்க இந்த அக்டோபர் மந்த், சரிங்களா? ஆல்மோஸ்ட் வந்து 8வது மாசம் ஆகஸ்ட் மந்த்ல இருந்தே உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்களும் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களுடைய ஆக்ஷன் வைஸ். ஸோ அதுக்கான ஒரு பிரதிபலனா இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி இங்க இன்னொன்னு என்ன ஒரு அலர்ட்டா வருதுன்னா, உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வருது ஒரு விஷயத்துலன்னா, ஸோ எல்லா ஆப்ஷன்ஸையும் பிக் பண்ணணும் அவசியம் கிடையாது. அதுல எது உங்களுக்கு நல்லதோ, எது உங்களுக்கு சரியானதோ அந்த ஒரு ஆப்ஷனை மட்டும் பிக் பண்ணா நீங்க வந்து தேவையில்லாத வரக்கூடிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சுப்பீங்க. ஸோ இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும், எல்லாமே எனக்கு வேணும், எல்லா ஆப்ஷன்ஸும் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்தா அது வந்து நீங்க இந்த அக்டோபர் மந்த் நிச்சயமா நீங்க தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் நீங்க ஒர்க் ரிலேட்டடா பண ரீதியா எந்த அளவுக்கு கடின உழைப்பை நீங்க வந்து போடுறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கான உங்களுக்கான அந்த அவுட்கம் இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் 8 வருஷமா ஒரு விஷயத்துல கடினமா முயற்சி பண்ணிருப்பீங்க, கடினமா எஃபோர்ட் போட்டிருப்பீங்க. அந்த 8 வருஷமா நீங்க போட்ட அந்த கடின உழைப்புக்கான அவுட்கம் இந்த அக்டோபர் மந்த் வந்து கண்டிப்பா கிடைக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அதுக்கான அந்த அவுட்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு சைன் சிக்னலாவது உங்களுக்கு கிடைக்கும். ஆல்சோ கன்ஃபர்மேஷனாவது உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு கிடைக்க இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பா இமோஷன்ஸ் வந்து ரொம்ப எமோஷ்னலி ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்க வேண்டிய ஒரு மந்த் இது.
இப்போ பிரிந்த நபர்கள் சேர்றாங்க, பிரிந்த உறவு கூடுது, அதெல்லாம் வந்து ஓகே, it's okay. So அதை எதிர்பார்த்தது நடக்குது, அது ஃபைன். பட் ஆனால் அதை தாண்டி இமோஷ்னலி வந்து கண்ட்ரோல்டாக இருக்கணும். ரொம்ப யார் மேலேயும் இமோஷ்னலாக அட்டாச் ஆக வேண்டாம். அண்ட் வந்து தெரியாத நபர்களை நம்ப வேண்டாம். ஏன்னா பொருட்களை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கு. தெரியாத நபர்களை நம்புறதாலேயோ ஒரு கேர்லெஸ்ஸா இருக்கிறதாலேயோ நீங்க ஏதாவது ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு இந்த அக்டோபர் மந்த். ஸோ அதனால பிஃபோர் that நீங்க, அதாவது எஸ்பெஷலி இந்த டிராவல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் அமையும் இல்லையா? ஸோ அது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க எச்சரிக்கையா இல்லாம இருந்தீங்கன்னா அந்த டேர்னிங் பாயிண்ட் நெகட்டிவா போகும். ஏதாவது உங்க பொருள் தொலைக்கிறது அந்த மாதிரி கூட இருக்கும். ஆனா அலர்ட்டா இருக்கிறீங்க, அவேர்னஸா இருக்கிறீங்க, நல்ல விஷயங்களை பண்ணிருக்கீங்க போது அந்த டிராவல் வந்து உங்களுக்கு நல்ல விதமான ஒரு டேர்னிங் பாயிண்டா மாறும். ஸோ அது நம்ம அமைச்சுக்கிறத பொறுத்து தான். Okay, so it's depends on your activities. அதனால கொஞ்சம் பார்த்து கான்சியஸா அவேர்னஸா இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. So let's see. So again same thing, இமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். அண்ட் இன்னொன்று, உங்கள் வீட்டில் உங்களுடைய அப்பா இல்லை தாத்தா, ஸோ அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர், ஸோ அவங்க மேலே கொஞ்சம் ஹெல்த், அவங்களோட ஹெல்த் கண்டிஷனில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க ஹெல்த்தை நீங்கள் வந்து அக்கறை காட்டி பாதுகாக்கிறீங்களோ, பார்த்துக்கிறீங்களோ அவங்கள, ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவதைகளுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி அட் the same time உங்களுக்கு டிவைனோட சப்போர்ட் கிடைக்கும், கடவுளுடைய மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்க அந்த மாதிரியான வயதான நபர்களை நீங்க பார்த்துக்கும் போது, அவங்க உடல்நிலையை பார்த்துக்கும் போது உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கான அந்த பிளெஸ்ஸிங்கும் சப்போர்ட்டும் கடவுள்கிட்ட இருந்து, தெய்வத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை இந்த அக்டோபர் மந்த் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் மோரோவர் உங்களோட இமோஷன்ஸை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். யார் மேல பாசம், உங்களுக்கு உண்மையான பாசம் இருந்தா கூட அதை நீங்க வெளிப்படுத்தி தான் அவங்களுக்கு காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பிஹைண்ட்ல என்ன பண்ணுமோ தாராளமா பண்ணுங்க, ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, அண்ட் இந்த அக்டோபர் மந்த் வந்து நீங்க கலர்ஸ் வந்து ப்ளூ கலர்ஸ் நிறைய வேர் பண்ணுங்க. Okay, so blue and golden colours நிறைய வேர் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு லக்கியான ஒரு கலராக இருக்கும். அண்ட் மன அமைதியை தரக்கூடிய ஒரு கலராகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரீடிங் வருது. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான அக்டோபர் மந்த் ரீடிங் நீங்கள் பார்த்தீங்க. இந்த ரீடிங் எப்படி இருக்குன்ற ஒரு ஒப்பீனியனை நீங்கள் வந்து கமெண்ட்ல கொடுங்க. அதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் அக்டோபர் மந்த் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Hello pile number 2. So உங்களுக்கான அக்டோபர் மந்த் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். யாரெல்லாம் பைல் நம்பர் 2 சூஸ் பண்ணீங்களோ.
So we have Nine of Wands. So இந்த அக்டோபர் மந்த் வந்து நீங்க எடுத்துக்கிட்ட காரியங்கள்ல எந்த அளவுக்கு நீங்க ஃபோக்கஸ்டா இருந்து முடிக்க போறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷன் ஒரு மந்தா வந்து இருக்க போகுது. ஓகே, ஸோ ஒரு சோதனைக்குரிய மந்தா இருக்கும். அந்த சோதனை அஃப்கோர்ஸ் நல்ல விதமான சோதனை தான். நீங்க எந்த அளவுக்கு அதுல டிட்டர்மினேஷனோட இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு சோதிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்க எடுத்துக்கிட்ட காரியங்கள் 90% வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு மந்தா இருக்கும். நீங்க இந்த மந்த், இந்த அக்டோபர் மந்த் உங்களுடைய எந்த விதமான காரியங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்களோ கையில, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அதுல 90% வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு எஃபர்ட் போட்டீங்கன்னா ஓகே. அண்ட் ஸோ இந்த மன ரீதியான போராட்டங்கள், பிரச்சனைகள், ஒரு டிப்ரெஷன், தூக்கமின்மை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க கொஞ்சம் நாளா, கொஞ்சம் மாதங்களா அப்படின்னும் போது இந்த அக்டோபர் மந்தோட அதுல இருந்தெல்லாம் நீங்க ரிலீவ் ஆயிடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிடும், சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள ஒரு பவுண்டரி செட் பண்ணிப்பீங்க. எப்படின்னா, ஸோ இந்த விஷயத்தினாலதான் எனக்கு வந்து இந்த மாதிரி டிப்ரெஷன் ஆகுறேனா, இந்த நபரால தான் ஆகுறேனா, நான் இப்படி பிஹேவ் பண்றதால தான் ஆகுறேனா, நான் இதை நோக்கி இதை தேடி ஓடுறதால தான் நான் அப்படி ஆகுறேனா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அப்போ வேண்டாம், தவிர்த்துடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்து வருவீங்க. ஸோ இதன் மூலியமா இத்தனை மாதங்கள், இத்தனை காலங்கள் நீங்க எந்த விஷயத்துக்காக இப்படி கஷ்டப்பட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதுல இருந்துலாம் வந்து ரிலீவ் ஆவீங்க. அதே மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் அதிகமா இருக்கு. ஓகே, ஸோ ஸ்பிரிச்சுவலா சில விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பா நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த சமநிலை உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ எவ்வளவுதான் மற்ற ப்ரெஷர் விஷயங்கள் இருந்தாலும் சமநிலை ஏற்படும். ஸோ கண்டிப்பா உங்களுடைய குல தெய்வத்தையோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை ஏதாவது குருமார்கள், உங்களுக்கு பிடிச்ச குரு அவங்கள ஃபாலோ பண்றது, அந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவல் ரீதியான டிவைன் ரீதியான விஷயங்களை இந்த மாதம் நீங்க அதிகப்படியா எடுத்துக்கணும். முடிஞ்சா கூட உங்களுக்கு ஒரு மானசீக குரு யாருன்னா இருக்காங்கன்னா அவங்கள போய் மீட் பண்ணிட்டு வரலாம். அவங்களோட சஜஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த சஜஷன் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்க போகுது இந்த அக்டோபர் மந்த். ஓகே, ஸோ எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நிறைவேறும். நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எந்த விஷயத்துக்காக ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்கப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த காரியங்கள்லாம் வந்து நிறைவேறும். உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், ஓகே, ஒரு மேல் பர்சன் 40+ 50+ இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு மேல் பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ், சஜஷன் அது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ ரொம்ப வருஷமா 7 வருடங்களா 7 மாதங்களா போராடிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு முடிவு கிடைக்கும். அண்ட் அதுக்கான ஒரு அவுட்கம் கிடைக்கும். ஏதாவது ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான ஒரு அவுட்கம் வேணும், மணி வைஸ் வேணும் அப்படின்னும் போது அது கிடைக்கும். அண்ட் வந்து ஏதாவது பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற போதும் ஸோ அதுக்கான ப்ராஃபிட் இந்த மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களா நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு ப்ராஃபிட், ஃபினான்ஷியல் அவுட்கம்ஸ்லாம் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ எமோஷ்னல் ரீதியாக நீங்கள் வந்து வெளியேறுவீங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இமோஷன் சார்ந்த விஷயங்கள், மன ரீதியான பிரச்சனைகள், உணர்வு ரீதியான பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப்ல நடந்த பிரச்சனைகள், அந்த பிரேக்கப், அந்த ஒரு தனிமை, ஸோ இந்த மாதிரியான மன நெருக்கடியிலேருந்துலாம் நீங்கள் வந்து மீண்டு வரக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ சில விஷயம் எண்டிங், சில விஷயம் நியூ பிகினிங், அதாவது எண்டிங்ஸ் நியூ பிகினிங்ஸ் இது நடக்கும். ரெண்டுமே சேர்ந்து சமமாக நடக்கும் உங்களுக்கு. உங்க லைஃப்க்கு எதெல்லாம் தேவையில்லையோ, எந்த நபர்கள்லாம் தேவையில்லையோ அவங்கெல்லாம் வந்து அந்த சாப்டர்லாம் க்ளோஸ் ஆகிடும், அவங்களாம் எண்ட் அப் ஆயிடுவாங்க. ஓகே, ஸோ எது தேவையோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு எண்டிங்ஸ் இருக்கும், negative endings and positive new beginnings இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கு நிச்சயமா வந்து இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க பிஃபோர் that நீங்களும் ப்ரிப்பேர் ஆகிட்டு அதை welcome பண்ணணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த உங்களுக்கான குருவை வந்து செலக்ட் பண்றது, உங்களுக்கான குருமார்களை மீட் பண்றது, இல்லை அவங்களுடைய போதனைகளை ஃபாலோ பண்றது, சிந்தனைகளை வந்து லேர்ன் பண்றது, அண்ட் வந்து கோவில்களுக்கு நிறைய கோவில் போறது, வேண்டுதல் பண்றது, what ever நீங்க எந்த ரிலீஜியஸ்ல இருந்தாலும் அதை சார்ந்த ஸ்பிரிச்சுவல் விஷயங்களை வந்து ஃபாலோ பண்றது, இதெல்லாம் நீங்க பண்ணும்போது ஓகே எனக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த நியூ பிகினிங்க்கு தேவையில்லாத விஷயங்களை எண்டிங், அதுக்கான எண்டிங்ஸ்க்கு நான் ரெடி ஆயிட்டேன், நான் ப்ரிப்பேர் ஆயிட்டேன், ஸோ you can proceed அப்படின்னு நீங்க உங்க சைட்ல இருந்து கொடுக்குற சிக்னலா அது வந்து அமையும். ஓகே, ஸோ கண்டிப்பா உங்களுடைய போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்து கிடைக்க போகுது இந்த October month. So 10 of Cups, okay, October month நிச்சயமா கிடைக்கும். இது வந்து ரிலேஷன்ஷிப்ல போராட்டமா இருக்கு, என்னோட மேரேஜ் லைஃப்ல போராட்டமா இருக்கு, என்னுடைய குழந்தை லைக் சில பேர் குழந்தைக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே ஒரு போராட்ட காலமா இருக்கு, என்ன பண்றது ஒன்றும் புரியல அப்படின்னு இருக்கும் போது ஸோ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு முழுமை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க நிச்சயமா கடவுள் நம்பிக்கை, கடவுள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதம் நீங்க நிறைய மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிளெஸிங்ஸை ஏற்க நீங்க தயாரா இருக்கீங்க அப்படின்றத ஒரு அர்த்தம். அந்த சைனை நீங்க வந்து உங்க சைட்ல இருந்து கொடுக்கணும். ஸோ அப்ப இந்த அக்டோபர் மந்த் ஒரு கம்ப்ளீஷன், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், எதிர்பார்த்த அவுட்கம்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நல்ல பெஸ்ட் அட்வைஸும் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு அதுக்கான உரிய நபர்கிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இந்த அக்டோபர் மந்த் ப்ரெடிக்ஷன் வந்து வருது. ஓகே, ஸோ இந்த அக்டோபர் மந்த்ல நீங்க என்ன மாதிரியான கலர்ஸ் யூஸ் பண்ணலான்றது மட்டும் நான் சொல்றேன். ஸோ இந்த அக்டோபர் மந்த்ல நீங்க வந்து எல்லோ, ரெட் அண்ட் கிரீன் இந்த மூணு கலரை நிறைய யூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லாகவும் ஒரு நியூ பிகினிங்கும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கலர்ஸா இது உங்களுக்கு வந்து அமையும். ஸோ பைல் நம்பர் 2, நீங்க உங்களுக்கான அக்டோபர் மந்த் ரீடிங் வந்து பார்த்துட்டீங்க. நீங்க இப்போ கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாசிட்டிவ் அக்டோபர் மந்த் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Hello pile number 3, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான அக்டோபர் மந்த் ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். Pile number 3, ஓகே. கொஞ்ச நாளா ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ல, நெகட்டிவ் எனர்ஜில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா, நீங்க திங்க் பண்ணீங்கன்னா ஓகே, ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க வந்து யோசிச்சிருப்பீங்க, நம்மளை சுத்தி ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கோ, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்கோ, யாராவது நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, நம்மளுக்கு அந்த எனர்ஜி கொடுக்குறாங்களோ, ஏதாவது பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி நீங்க வந்து மைண்ட்ல சதா என்னமோ அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஸோ அந்த ஒரு விஷயத்துல இருந்து கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆகும், வெளியேறுவீங்க. ரெக்கவர்ன்றதை விட அதுல இருந்து மூவ் ஆன் பண்ண போறீங்க. ஸோ அந்த ப்ராசஸை இதுக்கு வந்து யாராவது ஒரு மனிதர் உங்களுக்கு அதுக்கு உதவ போறாங்க, சரிங்களா? நீங்க அதுல இருந்து மூவ் ஆன் பண்றதுக்கு, அதுல இருந்து உங்களை மனநிலைமையில இருந்து உங்களை வெளியே கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு மனிதர் உங்களுக்கு வந்து உதவுவாங்க. அது வந்து பாயாவும் இருக்கலாம், கேர்ளாவும் இருக்கலாம். ஸோ யாரா வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? உடனே இவங்க தான் அப்படின்னு கன்சிடர் பண்ணிடாதீங்க. ஒரு நபர் உங்களை அந்த ஒரு நெகட்டிவான தாட்ஸ்ல இருந்து வெளியேற்றி கூட்டிட்டு வருவாங்க. அண்ட் உங்களையே அறியாம ஏதாவது ஒரு நெகட்டிவ் நபர்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவங்களோட ஒரு கனெக்ஷன்ல இருக்கிறீங்க, இல்ல வந்து வேற ஏதாவது நெகட்டிவ் ஒரு அடிக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு, ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கு, சவகாசங்கள் இருக்கு அப்படின்னா, ஸோ அதுல இருந்துலாம் வந்து இந்த அக்டோபர் மந்த் மூவ் ஆன் ஆக போறீங்க. அது யாரு, என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து மூவ் ஆன் பண்ண போறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மந்தா தான் இது உங்களுக்கு அமைய போகுது. So I think it's really good for you. So ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? So justice, எதெல்லாம் பொய், எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் உங்க லைஃப்ல தப்பா நடந்துகிட்டு இருக்கு, பொய்யா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரப்போகுது. எதெல்லாம் உண்மையா இருக்கு, யாரெல்லாம் உண்மையா இருக்காங்க அப்படின்றதும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து தெரிய வரப்போகுது. சரிங்களா? ஸோ இதுவும் இருக்கு, அதுவும் இருக்கு. ஓகே, கெட்டதும் வெளிப்படும், நன்மைகளும் நல்ல விஷயங்களும் உங்க லைஃப்ல இருக்கிற நல்லவர்களும் வெளிப்பட போறாங்க. அண்ட் உணர்வு ரீதியா உங்களுக்கு வந்து ஆஃபர் வரும். லவ் ப்ரப்போசல், இல்லை வந்து கல்யாணம் வரம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதனுடைய ப்ரப்போசல் வந்து வரும் உங்களுக்கு. ஓகே, அலைன்ஸ் வரும். ஸோ இமோஷன் ரீதியாக யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்லையாவது உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆகிறதுக்கான அந்த ப்ரப்போஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இமோஷன் சார்ந்த ப்ரப்போசல்ஸ்லாம் உங்களை தேடி வந்து வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ டெய்லி வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணும் போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிளாக்கேஜஸ், நெகட்டிவிட்டி, ஆக்சுவலா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவான மைண்ட் செட், உங்களுக்கே தெரியாம உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள், இதெல்லாம் தான் உங்களுடைய பிளாக்கேஜஸை. ஓகே, ஸோ இதனாலதான் நீங்க போகக்கூடிய பாதைகளை நிறைய தடைகள் வருது, ஸோ இடையூறுகள் வருது. ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகணும் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் நீங்க வந்து சூரிய நமஸ்காரம் வந்து பண்ணுங்க. அது பண்ணும் போது அந்த ஒரு வைப், அந்த ஒரு எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவிட்டியை பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா? யூனிவர்ஸ் சைட்ல இருந்து உங்களுக்கு அந்த ஒரு சப்போர்ட் கிடைக்கும். பிளாக் பண்ணிட்டு நீங்க ஃபர்தரா என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபார்வர்ட் ஆக்ஷன் போறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, ஸோ டெய்லி வந்து ஏர்லி மார்னிங் எழுந்து சூரிய நமஸ்காரம் இந்த அக்டோபர் மந்த் நீங்க பண்ணணும். ஆல்ரெடி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை இன்னும் தீவிரமா ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நீங்க பண்ணலன்னா இந்த மாதத்துல இருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ நிச்சயமா உங்களுக்கு ஒரு கடவுளுடைய ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பரிபூரணமான பிளஸ்ஸிங் கிடைக்கும். அண்ட் இது வரைக்கும் ரொம்ப லாஜிக்கலாக தான் நான் இருக்கிறேன், நான் ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப ஃபாலோ பண்ணலை, அது எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை அப்படின்னு இருந்தீங்கன்னா, so it's time to move on to your spiritual world. அதுதான் நான் சொல்வேன். ஸோ உங்களுக்கான அந்த ஆன்மீக உலகத்துக்குள்ள நீங்க போங்க இந்த அக்டோபர் மந்த். அதுக்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டா கூட உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே அப்படியே பிளாக் ஆகிடும். அதெல்லாம் வந்து அப்படியே போக ஆரம்பிச்சிடும், உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணணும். அண்ட் யார்கிட்டயாவது காசு கேட்டிருக்கீங்க, ஸோ கடன் கேட்டிருக்கீங்கன்னா அது கிடைக்கும். இல்லை கடன் கொடுத்துருக்கீங்கனாலும் அந்த பணம் திரும்பி வரும். கடன் பிரச்சனையால் ரொம்ப சஃபர் ஆகுறீங்கனாலும் நிச்சயமா தெய்வம் அதுக்கான வழிவகைகளை உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும் இந்த அக்டோபர் மந்த். ஓகே, ஸோ ஒரு சரியான கிவ் அண்ட் டேக் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு நீங்க மற்றவங்க நல்லது செய்றீங்களோ அதே அளவுக்கு உங்களுக்கும் நன்மைகள் வந்து வரும். ஸோ நீங்களுமே கூட முடிஞ்சா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், உங்களால முடிஞ்ச உதவிகளை கொடுக்கலாம், ஏதாவது அன்னதானம் கொடுக்கலாம், இல்லை பொருளுதவி கொடுக்கலாம். இது தாராளமா தான தர்மங்கள் வந்து வழங்கலாம் இந்த மாதம். அது பண்ணும்போது உங்களுக்கு மனதளவுல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் மற்றவங்க கிட்ட இருந்து, அதாவது உங்களுக்கு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பொருள் இருக்கு, என்கிட்ட நிறைய ஃபினான்ஷியல் பேக்கப்ஸ் இருக்கு, நான் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கேன், ஆனா இமோஷ்னலி எனக்கு வந்து நான் ரொம்ப ட்ரைனா இருக்கேன், இமோஷ்னலி என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு இருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்க உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும் போது உங்ககிட்ட இல்லாத விஷயங்கள் வெளியில இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தெய்வம் உங்களுக்கு பிளஸ் பண்ணும், சரிங்களா? அதுதான் இந்த கான்செப்டே. ஸோ அந்த மாதிரி இந்த அக்டோபர் மந்த் நீங்க இருங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட இல்லாத விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க எதை பத்தியும் வரி பண்ணாதீங்க. ரொம்ப மாதங்களா ஒரு விஷயத்துக்காக வரி பண்ணிட்டு இருக்கீங்க, கிடைக்குமா கிடைக்காதா, ஏன் இப்படி என்ன சோதிக்குது, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு வரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். ஆனா பிஃபோர் that நீங்க வந்து ஒரு வேண்டுதலா வைக்கிறத விட மற்றவங்களுக்கு நிறைய தான தர்மம் அன்னதானம் செய்யும் போது நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ரொம்ப வருஷமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பொருளோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ ஆதாயமோ உங்களுக்கு வந்து இந்த மாதம் கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வகைகள் உங்களுக்கு வந்து அமையும். ஸோ ஹெல்த்தையும் வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றாங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். இந்த ஒரு ஃப்ரேஸை நீங்கள் அடிக்கடிக்கு யோசிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த் வைஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களால் ப்ராப்பராக பண்ண முடியும், பர்ஃபெக்டாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க முடியும். ஸோ இதனால உங்களுக்கு ப்ரமோஷன் இல்லை வந்து உங்களுடைய பிஸ்னஸ்ல ஒரு மிகப்பெரிய பொசிஷன், அந்த மாதிரி ஒரு கிங் ஆர் குயின் அந்த ஒரு பொசிஷனுக்கு உங்களால் போகக்கூடிய சூழல்கள் வந்து அமையும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஹெல்த்தை வந்து கிளியராக வச்சுக்கணும். அண்ட் அதுக்கான உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒர்க்கை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கணும். ஸோ இதுவும் இந்த அக்டோபர் மந்த் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ பைல் நம்பர் 3, இந்த அக்டோபர் மந்த் உங்களுக்கான லக்கி கலர் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ பர்பிள், ஒயிட் நிறைய யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஆஸ் அண்ட் வந்து ரெட், பர்பிள், ரெட், ஒயிட் இந்த 3 கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் பவரையும் கொடுக்கும், அண்ட் வந்து ஒரு அமைதியை கொடுக்கும், ஒரு சமாதானம், ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்பை வந்து கொடுக்கும். இந்த 3 கலரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான ரீடிங் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து October month, so pile number 3 உங்களுக்கான அக்டோபர் மந்த் ரீடிங் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஒப்பீனியனை, ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் அக்டோபர் மந்த் அப்படி டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க.